பண்ணுவேன்டா. எவனா இருந்தாலும் சொல்றேன். வாங்கடா, பிரச்சனை இல்லை. என்னடா இப்போ சும்மா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா உங்களை பெத்தவ ஒரு பொம்பளை தான், அவட்ட போய் கேளுங்க. வேற ஏதாவது டவுட் இருந்தா நீ பெக்கிற பொண்ணுகிட்ட போய் கேளுடா. அதுவும் இல்லைனா உன் பொண்டாட்டிகிட்ட கேளு, உன் அக்கா தங்கச்சிக்கிட்ட கேளு. எல் அவ எப்படி பொம்பளை அது மாதிரி தான் நாங்கள் பொம்பளை. நாங்கெல்லாம் லைவ்ல இருக்கிறவங்க பொம்பளை தான், இவளுங்கெல்லாம் பொம்பளை தான். போய் அவளுங்களை போய் கேளு, சரியா? கேட்டுட்டு அதுக்கப்புறம் லைவ்ல இருக்கிறவங்க கிட்டலாம் வந்து கமெண்ட் பண்ணுங்க. எவன் பிளா பேட் கமெண்ட் போடுறீங்களோ அவனுக்கு தான் நான் சொல்கிறேன் இதை, சரியா? மற்ற யாருக்கும் நான் சொல்லலை. லைவ்ல வந்து உக்காந்துட்டாலே உங்க இஷ்டத்துக்கு வந்து கமெண்ட் பண்ற எல்லாருக்குமே சொல்றேன். உங்க வீட்ல இருக்கிற பொம்பளைங்க கிட்ட கேட்டாலே பதில் சொல்லுவாங்க. அவளுங்க அப்ப பொம்பளை இல்லையா? ஊர் மேல விட்டுறீங்களா அவனுங்களாம்? விட்டுட்டு வந்து லைவ்ல இருக்கிறவங்களெல்லாம் கேக்குறீங்களா நீங்க? ஏன்டா உங்களுக்கு அவ்வளோ ஒரு காஜி பூச்சி போய் திரியுறீங்க அவ்வளோ கமெண்ட் போடுறதுக்கு? நைட் ஆனா வேற வேற லைவ் மாதிரி கண்டமேனிக்கு போகுது. அந்த லைவ்ல போய் பேசுங்கடா. அதுல போய் கமெண்ட் போடுங்க. அதுல போய் என்ன எழவு என்ன கர்மாந்திரமோ போய் எடுத்துட்டு தொலைங்க. எதுக்கு இதுல வந்து பேசுறீங்க? உங்ககிட்ட எப்படி பேசுறாங்களோ அவங்க கிட்ட அப்படி பேசுங்கடா. மரியாதை கொடுக்குறவங்ககிட்ட மரியாதையா பேச கத்துக்குங்க. அது கூட உங்களுக்குலாம் சொல்லி தரலையா? பெத்து ஊர் மேல தெரு மேல தருத்தி விட்டுறாங்க, தண்ணி தெளி தெருத்தி விட்டாங்களா? அவங்களாம் பெத்தாங்க பாரு, பெத்திருக்க மாட்டாங்க, கக்கியிருப்பாங்க. வாந்தி மாதிரி கக்கியிருப்பாங்க. அதுல வந்து முளைச்சிருப்பீங்க நீங்களாம். அதனாலதான் உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணம் வருது. அடுத்தவங்க பொம்பளைங்க லைவ் போட்டாக்கா போயிட்டு கமெண்ட் பண்ணணும், ஏடா கூடமா பேசணும்ன்ட்டு. முறைப்படி நல்லபடி பெத்திருந்தாங்கன்னா உங்களுக்குலாம் அந்த எண்ணம் வராது. பிடிக்கலாம் தள்ளி விட்டு போங்கடா கம்மநாட்டிங்களா, புறம்போக்குங்களா. எதுக்குடா தேவையில்லாத கமெண்ட் பண்றீங்க? ஃபேக் ஐடி ஒரு ஆயிரம் ஃபேக் ஐடி ரெடி பண்ண வரீங்க. இருக்குது இருக்குது கூகுள் இது ஒன்று சொல்லிட்டு மெயில் ஐடின்னுட்டு ஒரு ஆயிரம் ஐடியா ரெடி பண்ண வரீங்க. ஏன்டா இதுல காட்டுற இன்ட்ரெஸ்ட் எடுத்துட்டு போய் உங்க லைஃப்ல முன்னுக்கு வர்றதுக்கு பாருங்கடா டேய். அதுக்காக போராடினீங்கன்னா கூட பிரயோஜனப்படும்டா. அதை விட்டுப்புட்டு இருக்கிற பொம்பளைங்களுக்கு ஃபேக் ஐடியில வந்து கமெண்ட் போறதுக்கு நாற்பத்தி ரெண்டு ஐடி எடுத்துட்டு வர்றீங்களே, உங்களுக்குலாம் வெக்கமா இல்லை? வேற எதாவது அந்த புத்தியை வேற உங்க குடும்பத்துக்கு முன்னேறத்துக்கு, உன் பொண்டாட்டி பிள்ளைங்களை காப்பாத்துறதுக்கு, இல்லை உன் அக்கா தங்கச்சிகளை காப்பாத்துறதுக்கு, கரை ஏத்துறதுக்கு, உங்களை பெத்தவங்களுக்கு சோறு போடுறதுக்காச்சும் நீங்க அந்த புத்தியை பயன்படுத்துனீங்கன்னா குடும்பம் உருப்படும்டா. நீங்க நல்லா இருப்பீங்கன்னா உங்க பெத்த வயிறாச்சும் நல்லா இருக்கும்டா, படுபாவீங்களா? அதெல்லாம் விட்டுட்டு ஏன்டா இந்த மாதிரி வந்து தேவையில்லாத சிவனேன்னு உட்காந்துக்கிற பொம்பளைங்கிட்ட வந்து கமெண்ட் போட்டு வயிற்றுல கலப்புறீங்க? சோறு தாண்டா தின்றீங்க நீங்க, இல்லை வேற ஏதாவது தின்றீங்களா? போங்க. அந்த எவ்வளாச்சும் எப்படியோ ஏடா கூடமா இருந்தாருன்னா அவகிட்ட போய் பேசிட்டு போங்க. என்ன கர்மாந்திரமா பேசுங்க. எதுக்கு சும்மா இருக்கவங்க கிட்ட வந்து பேசிட்டு இருக்கீங்க?
ஹாய் கண்ணன். ராங் டைம்ல வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன் கண்ணன் நீங்க. யாருப்பா அது? போதும் போதும். ஐயோ எனக்கு கமெண்டே வரல, அதனாலதான். அட கடவுளே கடவுளே, எனக்கு கமெண்டே ஷோ ஆகல. ஐயோ இவ்வளோ கமெண்ட் போயிடுச்சா கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? பிரதர் உங்களை ஒன்றும் சொல்லலை பிரதர். நான் தேர்ட்டி ஒன் கே சப்ஸ்கிரைபர் பத்து பேர் தான் லைவ்ல வாங்க. அந்த பத்து பேர் தொல்லை தான் தாங்க முடியல, நான் பேசிக்கிட்டு இருக்கேன் இவ்வளோ நேரம். பிரதர் எனக்கு மெசேஜே ஷோ ஆகல பிரதர். இப்போதான் வெளியில போயிட்டு கிளியர் பண்ணிட்டு வந்தேன். இப்போதான் உங்க மெசேஜை நான் பார்க்குறேன். Thank you so much Munusamy brother. சாப்பிட்டீங்களா? கொந்தளிக்க விடுறாங்க. ஹாய் தமிழ் வாழ்க. சிவனேன்னு உக்காந்துருக்கோங்க. நம்ம கிட்ட வந்து எதுக்கு சரசம் பண்ணணும் சொல்லுங்க? அமைதியா நான் பாட்டும் உண்டு வேலை உண்டுன்னு இருந்தா இப்படி பண்றாங்க. சும்மா சும்மா லைக் போட முடியாத, கோவப்படாதீங்க. கோவப்படுத்துறாங்க பிரதர், கோவப்படுத்துறாங்க, முடியல. நைட்டு இன்னும் சாப்பிடல அன்பு, இனிமேல் தான் சாப்பிட போறோம். தண்ணி சாம்பார் ரைஸ் தான். ராஜேஷ் சும்மா சும்மா லைக் கேட்குறோம்மா. ஒரு லைக் அந்த ஒரு லைக்கை போட சொல்லி கேட்குறோம்.